ஒரே நாளில் பதினாலு திருமணங்கள் நம்ம கலந்துக்க முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னு சொன்னால் அதிகபட்சமாக போனால் சாயந்தர நேரத்தில் ஒரு ரெண்டு ரிசப்ஷன், ஒன்றில் தலை காட்டிட்டு ஒன்றில் சாப்பிட்லாம். இல்லை மத்தியானத்தில் ஒரு கல்யாணத்திற்கு தலை காட்டிட்டு இன்னொரு கல்யாணத்தில் சாப்பிட்லாம். ஆனால் பதினாலு திருமணங்களில் கலந்துக்கிறதுங்கிறது ஒரு பெரிய வாய்ப்பு. இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுத்தான். இந்த திருமணம் வந்து கூட்டு திருமணம். தமிழ்நாடு முஸ்லிம் தொண்டு இயக்கம் என்ற அமைப்பு ஆண்டுதோறும் இதை இது போன்ற கூட்டு திருமணங்களை, பல ஜோடி திருமணங்களை நடத்திக்கிட்டு வர்றாங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாவது வருஷம் இது. இப்போ இருபத்தஞ்சி வருஷத்தில் இவங்க இதுவரைக்கும் ஐநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட திருமணங்களை செஞ்சுருக்கதாக இன்றைக்கி அந்த தகவல் சொன்னாங்க. இது ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடு. பெரிய பெரிய ஒரு கடின உழைப்பு, பெரும் முயற்சிக்கு மத்தியில் பெரும் பொருளாதார ஏற்பாடுகளோடு சேர்ந்து செய்கிறாங்க. அந்த மணமக்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கொடுக்குறாங்க, மணமகளுக்கு நகை கொடுக்குறாங்க. இதெல்லாம் செஞ்சு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக இது நடந்துகிட்ருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கூட்டு திருமணங்கள் இதுக்கு முன்னாடி நடந்ததில் நமக்கு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்காம போச்சு. இந்த வருஷம் அல்ஹம்துலில்லாஹ் இறைவன் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்தான். சென்ற ஆண்டும் இதே மஹாலில் தான் நடந்தது. ஹெச்பிஎம் மஹால்னு சொல்லி அம்பத்தூரில் இருக்குது. அந்த திருமண மஹாலில் நல்ல பெரிய மண்டபம். அதில் வந்து இந்த பதினாலு ஜோடிகள் பதினாலு ஜோடிகள் இந்த வருஷம் அந்த திருமணம் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்த தமிழ்நாடு முஸ்லிம் தொண்டு இயக்கம் மிகுந்த பாராட்டுக்குரியது. வீட்டில் ஒரு திருமணத்தை நடத்துறதுக்கே எவ்வளோ சிரமங்கள் ஏற்படுதுங்கிறத நம்ம நேரடியாக பார்த்துருப்போம். இங்கே பதினாலு ஜோடிகளுக்கு ஒரே நேரத்தில் திருமணம். இதுக்கு முன்னாடி இப்போ கடந்த வருடங்களில் இதை விட அதிகமாகலாம் செஞ்சுருக்காங்க. இந்த வருஷம் பதினாலு ஜோடிகளுக்கான திருமணம். இதுக்கான ஏற்பாடு பல மாதங்களாக முயற்சி செஞ்சு அப்ளை பண்ணவங்கலேருந்து செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து கரெக்டாக பதினாலு ஜோடி இந்த வருஷம் திருமணம் நடக்குது. வசதியற்றோர் வாழ்வில் வசந்தம் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பல ஜோடி திருமணம் சிறப்பாக நடந்தது. இதில் தலைமை வந்து அல்ஹாஜ் முகமது சலாவுதீன் ஐயூபி சாப் மரியாதைக்குரிய தலைமை காசி அவர்கள். அவர்களுக்கு உடல்நல பாதிப்பு இருந்தும் போதும் கூட மிகுந்த சிரமத்துக்கு மத்தியிலையும் அவர் வந்து இதில் சிறப்பாக கலந்து கொண்டு துவா செஞ்சாங்க. தமிழ்நாடு முஸ்லீம் தொண்டு இயக்கத்துடைய தலைவர் கே ஏ மன்சூர் ஹாஜியார் அவர்கள் தல தொடக்க உரையாற்றினார்கள். அதே போல் இங்கே வந்து வாழ்த்துறை வழங்க வந்திருந்தவங்க K M Mohammed Abu Bakr Sahib ex M L A அவர்கள், இன்னும் வந்து அல்ஹாஜ் முஹிபுல் உலமா முகமது மாரூஃப் சாபு இவங்க வந்திருந்தாங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தேசிய தலைவர் கே எம் காதர் மொய்தீன் சாப் எக்ஸ் எம்பி அவர்கள் வாழ்த்துறை வழங்கினாங்க. பேராசிரியர் டாக்டர் சேமுமு முகமது அலி பொதுச் செயலாளர் தமிழ்நாடு முஸ்லீம் தொண்டு இயக்கம் அவங்க வந்து நிறைவுரை ஆற்றினாங்க. இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடந்தது.
இந்த மணமக்களுக்கு இறைவன் வந்து நல்ல அருளை கொடுக்கணும், அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல பரக்கத் செய்யணும்னு சொல்லி இறைவன்கிட்ட துவா செஞ்சாங்க. நம்மளும் துவா செய்வோம். இது போன்ற நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே கோரிக்கை வைக்கப்பட்டது. அது உண்மைதான். இப்போ பொதுவாக வந்து கீழக்கரை, காயல்பட்டினம் போன்ற ஊர்கள்லையும் அதே போல் பள்ளப்பட்டி போன்ற ஊர்கள்லையும் கூட திருமணங்கள் வந்து மொத்தமாக ஒரே நேரத்தில் பல திருமணங்கள் ஒன்றா சேர்ந்து பல ஜோடிகளுக்கான திருமணங்கள் நடக்கிறது வந்து வழக்கத்தில் இருக்குது. அது அது போல தான் இந்த நிகழ்ச்சியும் நடக்குது. இதை வந்து இன்னும் பரவலாக்கணும். இது வந்து மற்ற மாவட்டங்களில் இல்லாமல் இருக்குது. அதனால் அந்த இடங்கள்லையும் இது போன்ற நிகழ்ச்சிகள் ஆரம்பித்தா நிச்சயமாக ஏழை குமர்கள் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து குறையும். இதை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும், நாம் வந்து இதை டெவலப் பண்ணணும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யணும் என்பதை நாம் வந்து கேட்டுக்கொள்கிறோம். பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் தாமதமாகுது, அதனால் முதிர்கண்ணிகள் ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லி நாம் ஒரு பக்கம் கவலைப்படுறோம். ஆனால் அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கணும், அதை செயல்படுத்தணும். இது போன்ற ஏற்பாடுகள் வந்து நிச்சயமாக ஒரே நேரத்தில் பதினஞ்சு திருமணங்கும்போது அங்கே வந்து செலவுகள் குறைக்கப்படும், அந்த ஆடம்பரம் இல்லாமல் ஒரு திருமணம் நடைபெறும். மண்டபத்தில் உள்ளே நுழையும் போதே மணமகன் மணமகளுடைய பேர் ரிஜிஸ்டர் எல்லாமே பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு அவங்களுடைய நம்பர் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க உள்ளே போய் அவங்களுக்கான இட இருக்கைகளில் அமர்றாங்க. இந்த சிறப்புரைகள்லாம் முடிஞ்ச பிறகு மணமகன்களை வரிசையாக உட்கார வச்சு ஒவ்வொரு மணமகனுக்கு எதிராக ஒவ்வொரு ஆலிமை உட்கார வச்சு அவங்களுக்கு அந்த ஈஜாப் கபூல்னு சொல் சொல்லக்கூடிய அந்த ம திருமணத்திற்கான ஒப்பந்தத்தை அவங்க வந்து நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வழிமுறையை பின்பற்றி அதை நிறைவு செய்த பிறகு எல்லாருக்கும் சேர்த்து மொத்தமாக துவா ஓதப்படுகிறது. இதில் வந்து ஒரு எப்போதுமே ஜமாத்தில் ஒரு பரக்கத்து இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அதுபோல் திருமணத்தையும் கூட இது போல் கூட்டாக ஜமாத்தாக ந நடத்தும் போது நிச்சயமாக இறைவனுடைய பரக்கத்து இருக்கும். முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மைதீன் சாப் அவர்கள் பேசும்போது கூட சொன்னாங்க, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுபோல் இந்த சபையில் யாராவது ஒரு நல்ல மனிதர், ஒரு சிறந்த மனிதர் இருந்து அவர் துவா செஞ்சால் கூட அந்த பரக்கத்தின் சார்பாக நிச்சயமாக இந்த மணமக்களுக்கு ஒரு நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச பரக்கத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுபோல் ஹாஜி சாப் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டதும் அதை வந்து சிறப்பித்து சொன்னாங்க. ஏன்னு சொன்னால் அவர் தங்களுடைய முதுமை மற்றும் உடல்நல குறைபாடுகளுக்கு மத்தியிலையும் கூட இந்த கூட்டு திருமணத்தில் நான் வந்து துவா செய்யணுங்கிற விருப்பத்தோடு அவங்க வந்து துவா செஞ்சாங்க. அதனால் இந்த மணமக்களை இறைவன் வந்து பொருந்திக் கொள்வானாக, இந்த ம இவர்களுடைய ம வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கி வைப்பானாக. நம்ம எல்லோரும் துவா செய்வோம். முக்கியமாக இது வந்து மற்ற மாவட்டங்கள்லையும் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் தங்களால் இயன்ற அளவுக்கு உழைப்பையும் முயற்சியையும் செய்யணும். அது அதன் மூலமாக பல பெண்கள், அதிலும் குறிப்பாக ஏழை எளிய பெண்களுடைய வாழ்க்கையில் வந்து வசந்தம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முயற்சி செய்வோம். நம்முடைய முயற்சியை இறைவன் ஏற்றுக்கொள்வானாக, அதற்கு இறைவன் வந்து நல்ல வழியை காட்டுவானாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். மற்ற இடங்கள்லையும் இது போன்ற நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு அது ஒரு தூண்டுகோலாக அமையும் என்பதை உங்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.